ஓசூர் மலர் சந்தையில் விசேஷ நாட்கள் இல்லாததால் மலர்கள் வீழ்ச்சி அடைந்துள்ளது. விவசாயிகள் வேதனை. ஓசூர் மலர் சந்தையில் விசேஷ நாட்கள் இல்லாததால் வெளி மாவட்ட பூக்கள் வரத்து அதிகரித்துள்ளதால் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் உள்ள புகழ்பெற்ற மலர் சந்தைக்கு பூக்கள் வரத்து அதிகரித்துள்ளதால் விலை குறைந்துள்ளது. இந்த மலர் சந்தைக்கு திருவண்ணாமலை, வேலூர், மதுரை, சேலம், கிருஷ்ணகிரி, அஞ்செட்டி, சூளகிரி, பாகலூர், பேரிகை, ராயக்கோட்டை, தளி, அத்திப்பள்ளி, சர்ஜாபுரம், ஆனேக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பூக்கள் சுமார் 300 டன் கொண்டு வரப்படுகிறது. சாமந்தி, ரோஸ், மல்லி, பட்டன் ரோஸ், வெள்ளை ரோஸ், ஜெர்பரா, செண்டு மல்லி, குண்டு மல்லி, சம்பங்கி, கனகாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு ரக பூக்கள் இந்த மலர் சந்தைக்கு விற்பனைக்கு வருகின்றது. இங்கிருந்து ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கும் அனுப்பப்பட்டு வருகின்றனர். இன்றைய சாமந்தி பூக்களின் விலை குறைந்து 40 ரூபாய், முல்லை ரூபாய் 1000 முதல் 1200, ரோஸ் 80 முதல் 120 ரூபாய், செண்டு மல்லிப்பூ 30 முதல் 40 ரூபாய், கனகாம்பரம் 1200 என விற்பனையானது. இது குறித்து கூறும் பொழுது விவசாயிகள், வெளி மாவட்டங்களில் இருந்து பூக்கள் வரத்து அதிகரித்துள்ளது. குறிப்பாக தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்தும் பெரும் அளவு விசேஷ நாட்கள் இல்லை. பண்டிகை நாட்களும் மிக குறைவு. வரும் அமாவாசைக்கு பின்புதான் முகூர்த்த நாட்கள் தொடர்ந்து வருகிறது. அதுவரை பூக்கள் விலை மிகவும் குறைவாகவே, குறைந்த விலையாகவே இருக்கும் என்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.